இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது பல கட்சிகளுக்கு இடைத்தேர்தலாக கருதப்படுகிறது இந்த இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்த நீங்க நடந்தேர்தலில் இடைத்தேர்தலுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு என்ன இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் காசு அதிகமா புழங்கும் பல கட்சிகள் புறக்கணிப்பு செய்யும் பின்வாங்கும்

எல்லாரும் திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஐநூறு ரூபாய் காசு பணத்திற்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முன்னூறு ரூபாய் காசு பணத்திற்கு அவர்கள் குடியை பிடித்துக் கொண்டு அவர்களோடு சென்று வாக்கு சேகரிக்கிறீங்க வாக்கு சேகரிக்கிறீங்க நீங்க திமுக ஓட்டு போட்டு என்ன பையன் நூற்று கணக்கான இருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோட உறுப்பினர்களோடு அன்னி சதா அவர்களும் ஒருவர் அவ்வளவுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தினால் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடுதலாக ஒருவர் அவ்வளவுதான் ஆனால் நாம் தமிழருக்கு நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு என்பது அன்பான சொந்தங்களே நீங்கள் இந்த விக்கிரவாண்டி மண்ணில் கொடுக்கக்கூடிய நாம் தமிழருக்கான வெற்றி என்பது நாம் தமிழர்கள் வரலாற்றில் முதல் வெற்றியை விக்கிரவாண்டி மண்ணில் பதிவு செய்ததாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் புரிஞ்சுக்கீங்கம்மா ஆட்சி எப்படி நடக்குது பாருங்க ஒரு ஆட்சியாளர்கள் மாவட்ட ஆட்சியாளர்கள் சேர்ந்து ஒரு கலந்தாய் நடத்துறாங்க எதற்காக கலந்தாய் நடத்துறாங்க கல்வி சதவீதம் குறைந்துவிட்டது தேர்ச்சி விழுக்காடு குறைந்துவிட்டது அதை எப்படி உயர்த்துவது என்று

நான் சொல்றேன் எங்க அண்ணா ஆதிமுகாவக்கு ஆதிமுகாவோட பாட்களை பெறுவதற்கு எம்.ஜே பாட்டு போட்டத விட்டு சீமானின் தம்பி நான் ஸ்டாலின் பாட்டு போட்டு பாக்கு கேக்குறேன் மாதிரி அண்ணா அண்ணா டீமுக்கு கொடி புடிச்சிட்டு போற அண்ணா நான் இந்த பாட்டை போட்டு நீங்க ஓட்டு கேட்கலாம் அப்படிங்கறத காட்டேன் தெரிஞ்சுக்கிடுங்க

விக்கிரவாண்டியில் பதிவு செய்யப்பட்டது என்ற வரலாறு இருக்கணும் நீங்கள் வாக்கு செலுத்துங்க வாக்கு பெட்டியில இரண்டாவது பட்டியல இருக்கக்கூடிய ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க என் என்பாட சொந்தங்களே உங்கள் உரிமைக்காக நாங்கள் இன்று உச்சந்தையில் முழுகிறோம் உங்கள் உரிமைக்காக நாங்கள் சட்டமன்றத்தில் முழுகணுமா இல்ல கடைசி பூச்சி வர உச்சந்தையில் முழுகணுமான்றத நீங்க புரிஞ்சுக்கீங்க